இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உலக அளவில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி நடந்து முடிந்த தேர்தலை குறித்து அலசுகிறது இந்த தொகுப்பு. கடந்த நவம்பர் மாதம் அமெரிக்க அதிபர் தேர்தல் நடந்தது. இந்த தேர்தலில் ஜனநாயக கட்சிக்கும் குடியரசுக் கட்சிக்கும் இடையில்தான் போட்டி நடந்தது. தேர்தலில் மொத்தமுள்ள ஐநூத்தி முப்பத்தெட்டு தொகுதிகளில் குடியரசுக் கட்சி வேட்பாளர் டொனால்ட் ட்ரம்ப் இருநூத்தி எழுபத்தி ஏழு தொகுதிகளிலும் ஜனநாயக கட்சி வேட்பாளர் கமலா ஹாரிஸ் இருநூத்தி இருபத்தி நான்கு தொகுதிகளிலும் வெற்றி பெற்றார். பெரும்பான்மைக்கு தேவையான இருநூத்தி எழுபது தொகுதிகளை பெற்று அமெரிக்க அதிபர் தேர்தலில் டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற்றார். பிரிட்டன் அதிபர் தேர்தல் இந்த ஆண்டு ஜூலை மாதம் நடந்த தேர்தலில் இந்திய வம்சாவளியான ரிஷி சுனக்கின் கன்சர்வேட்டிவ் கட்சியின் பதவிக்காலம் அடுத்த ஆண்டு வரையில் இருந்த நிலையில் இந்த ஆண்டே தேர்தல் நடத்தலாம் என்று ரிஷி சுனக் அறிவித்தார். ஆனால் தேர்தலில் ரிஷி சுனக் தோல்வியுற்றார். கன்சர்வேட்டிவ் கட்சிக்கும் தொழிலாளர் கட்சிக்கும் இடையேயான தேர்தலில் தொழிலாளர் கட்சி நானூறுக்கும் மேற்பட்ட இடங்களில் வெற்றி பெற்றதன் மூலமாக பதினாலு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் ஆட்சியை பிடித்தது பிரிட்டன் தொழிலாளர் கட்சி. இலங்கை அதிபருக்கான தேர்தல் கடந்த நவம்பர் மாதம் நடைபெற்றது. இலங்கையில் மிகப்பெரிய அளவிலான பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டதைத் தொடர்ந்து அப்போதைய அதிபர் கோத்தபய ராஜபக்ச அரசின் மீது மக்கள் எதிர்ப்பு அலை திரும்பியது. இதையடுத்து பெருமளவிலான மாற்றத்தை எதிர்பார்த்து காத்திருந்த இலங்கை மக்களுக்கு கடந்த நவம்பர் மாதம் தேர்தல் நடைபெற்றது. இந்த தேர்தலில் அனுரகுமார திசாநாயக கட்சியான தேசிய மக்கள் கட்சி வெற்றி பெற்றது. இலங்கை நாடாளுமன்றத்தில் மொத்தமுள்ள இருநூத்தி இருபத்தி ஐந்து இடங்களில் தனி பெரும்பான்மை பெற நூத்தி பதிமூன்று இடங்கள் தேவை என்ற நிலையில் தேசிய மக்கள் கட்சி நூத்தி நாற்பதிற்கும் அதிகமான இடங்களில் வெற்றி பெற்றது. இதன் மூலம் இலங்கை அதிபராக அனுரகுமார திசாநாயக ஆட்சியை பிடித்தார். இந்தியாவில் பிரதமருக்கான மக்களவைத் தேர்தல் கடந்த ஏப்ரல் முதல் ஜூன் வரை நடைபெற்றது. இந்த தேர்தலில் பாஜக கூட்டணிக்கும் காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணிக்கும் இருமுனை போட்டி நடைபெற்றது. ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகளை கொண்ட இந்தியாவில் பாஜக இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு இடங்களிலும் காங்கிரஸ் கூட்டணி இருநூத்தி முப்பத்தி நாலு இடங்களிலும் பிற கட்சிகள் பதினேழு இடங்களிலும் வெற்றி பெற்றது. இதன் மூலமாக மீண்டும் இந்திய பிரதமராக நரேந்திர மோடி தேர்ந்தெடுக்கப்பட்டார்.